சிறுகதை செவ்வாய் தோஷம். கல்யாண மண்டபம். மணமக்களை வாழ்த்திவிட்டு உட்கார்ந்திருந்த பரந்தாமன் பக்கம் வந்து உட்கார்ந்தார் ராமலிங்கம். பரந்தாமனுக்கு ஒரு வகையில் மாமா முறை. இருவரும் மாப்பிள்ளை வீட்டுக்கு சொந்தம். ராமலிங்கத்திற்கு வயது 70க்கு மேல் இருக்கும். எப்போதும் வெள்ளையும் ஜொள்ளையுமாந்தான் இருப்பார். நிலம், சொந்த வீடு, அரிசி மண்டி என்று பணம் காசுக்கு பஞ்சமில்லாதவர். உடைதான் வெள்ளைதானே தவிர மனசு அவ்வளவு அழுக்கு. ஒருவர் மேல் வன்மம் வைத்துவிட்டால் பழி வாங்காமல் விடமாட்டார். இருவரும் பரஸ்பர குடும்ப விவகாரம், தொழில் பற்றியெல்லாம் கால் மணி நேரம் பேசிக்கொண்டிருந்தபோது பக்கம் வந்து உட்கார்ந்தார் கதிரேசன். இவரும் இருவருக்கும் உறவினர்தான். வாப்பா கதிரேசா, நல்லா இருக்கியா? உங்க வீட்டுல எல்லோரும் வந்திருக்காங்க தானே? எங்க உன் பொண்ணு சுவாதி வந்திருக்காதானே? ஆமா என்ற கதிரேசன் அந்த பக்கமாய் போன சுவாதியை கூப்பிட்டார். வாம்மா, நல்லா இருக்கியா? இன்னும் இவளுக்கு கல்யாணம் ஆகலையா? இன்னும் இல்லை. வயசு 25 ஆகப் போகுதே, எப்படி நடக்கும்? இவளுக்கு தான் செவ்வாய் தோஷம் இருக்கே. அவர் அவ்வளவு சத்தமாய் சொல்வார் என யாரும் எதிர்பார்க்கவில்லை. உட்கார்ந்திருந்த அனைவரும் திரும்பி பார்க்க அந்த பெண் முகம் வேதனையில் வாடிவிட்டது. எதுவும் பேசாமல் வேகமாய் போக அவள் பின்னாலேயே போனார் கதிரேசன். கதிரேசன் முன்பு ராமலிங்கம் வீட்டின் அருகில் இருந்தார். அப்போது ஏதோ ஒரு விஷயத்தில் இருவருக்கும் சண்டை. அது பரந்தாமனுக்கும் தெரியும். அதை மனதில் வைத்து ராமலிங்கம் வஞ்சம் தீர்த்து கொண்டது புரிந்தது பரந்தாமனுக்கு. சிறிது நேரம் கழித்து பரந்தாமனை சந்தித்த கதிரேசன் சொன்னார், நிறைய படித்து கை நிறைய சம்பாதிச்சாலும் என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை. காரணம் அவளுக்கு இருக்கிற செவ்வாய் தோஷம். 3 வருஷமாக அலைகிறேன். இப்போ இவரால் எல்லோருக்கும் தெரிஞ்சு போச்சு. மனசில் வன்மம் வச்சு பழி தீர்த்துக்கிட்டார் ராமலிங்கம். இனி எங்க கல்யாணம் ஆகப் போகுது ஆதங்கமாய் சொன்னார். கண்டிப்பாக நடக்கும், கவலைப்படாமல் போங்க ஆறுதலாகச் சொன்னார் பரந்தாமன். ஒரு மாதம் ஓடியிருந்தது. அன்று ராமலிங்கம் வீட்டுக்கு வந்தார் பரந்தாமன். அடுத்த வெள்ளிக்கிழமை என் மகனுக்கு நிச்சயதார்த்தம். கண்டிப்பாக நீங்கள் வந்து வாழ்த்தணும். கண்டிப்பாக வரேன். ஆமாம், பொண்ணு? இழுத்தார் ராமலிங்கம். நம்ம கதிரேசன் பொண்ணு தான். என் பையனுக்கும் செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் இருக்கிற பொண்ணா ரொம்ப நாள் தேடினோம், கிடைக்கல. அப்போதான் அன்னைக்கு கல்யாணத்தில் அந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம்னு உங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ரெண்டு பேரும் கலந்து பேசி கல்யாணம் முடிவு பண்ணணும். இந்த கல்யாணம் நடக்கவே காரணம் நீங்கள் தான் சொல்லிக்கொண்டே போனார் பரந்தாமன்.